கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
இந்த ஏழு நிமிடங்கள் ஜெபமானது,
This, this seven minutes ministry is,
இந்த ஊழியம் உங்களை கிறிஸ்துவுக்குள் உருவாக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
this ministry is, we are believing it is creating spiritually.
அதுதான் எங்களுடைய வாஞ்சை.
That is the wish of us.
கிறிஸ்து உருவாக உருவாக
As Christ grows inside of you,
நாம் இருக்கின்ற இடங்களிலே கிறிஸ்து அவர்களுக்குள்ளும் உருவாவார்.
wherever we are, Christ will be forming through us.
ஒரு குழந்தை எப்படி பிறந்து வளர்கிறதோ
How a child is being born and being is growing.
அதே போல் ஆண்டவர் ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ளும் பிறந்து
Like the same manner, Christ will be born in you and
உருவாக விரும்புகிறார்.
He wants to grow from you.
அதனால் இந்த ஊழியம்
So this ministry is,
ஒரு சுயநலமான ஊழியமாய் இல்லாதபடிக்கு
this is not a ministry of selfishness.
நாம் யாவரும் உருவாக வேண்டும்.
It, it, we all should grow in the knowledge of Christ.
அதுவே தேவனுடைய சித்தமாயும் அதுவே தேவனுடைய நோக்கமாய் இருக்கிறது.
That is the will of God. That is the purpose of God.
அதனால் இதை நீங்கள் கருத்தோடு எடுத்துக்கொள்ளுங்கள்.
So understand it very clearly.
கவனத்தோடு கேட்டு
Listen with carefully.
நீங்கள் பெற்ற நன்மையை
Whatever good you receive, share to others.
அநேகருக்கு சொல்லுங்கள். நாம் யாவரும் கிறிஸ்துவுக்குள் உருவாவோம்.
We all will be growing in Christ.
அநேகரை கிறிஸ்துவுக்குள் உருவாக்குவோம்.
Will help others to grow in Christ also.
காரணம், கர்த்தருடைய கிருபை நம்மோடு இருக்கிறது.
Reason: God's grace is with you.
பரிசுத்த பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது.
God's presence is always upon us.
கடந்த நாட்களில் நாம் தியானித்த வண்ணமாக
As we look on the above verse,
தேவனுடைய ஆலயமாயும் இருக்கிறோம்.
we are the temple of God, Bible says.
தேவ ஆவி நமக்குள் வாசம் பண்ணுகிறார்.
God's Spirit is dwelling in us.
அவரை இன்னும் ஆழமாய் புரிந்து கொள்ள
To understand some deep, some more deeply.
யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
Book of Joshua, chapter one, verse five.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
There shall not any man be able to stand before thee all the days of thy life. As I was with Moses, so I will be with thee. I will not fail thee, nor forsake thee.
உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
I will not fail thee, nor forsake you.
உன்னை உன்னை
It is saying you, you.
தேவன் இந்த ஆண்டிலே
God has said in this year,
ஒவ்வொருவரும் தனித்தனியாக உருவாக்க விரும்புகிறார்.
God wants to create everyone individually,
நாம் மற்றவர்களை குறை சொல்லவோ
to not to complain others, to bla- blabber about others.
மற்றவர்களை குற்றம் சொல்லவோ இந்த நாட்கள் அப்படி இல்லாதபடி இருக்கிறது.
This is not that days.
நான் உருவாக்கப்பட வேண்டும்.
We should be created.
மோசே மரித்து விட்ட பிற்பாடு
As Moses was dead,
யோசுவாவை தேவன் தெரிந்து கொள்கிறார்.
God Calls Joshua.
யோசுவாவுக்குள் கலக்கம் இருந்தது,
Joshua in a confused state.
குழப்பம் இருந்தது.
He was in a confused mind.
ஏனென்றால் லட்சக்கணக்கான மக்களை நடத்த வேண்டும்.
Because millions of people, he should lead them to the nation.
மோசே விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும்.
He should do the responsibilities of what Moses did.
முக்கியமான ஒரு பொறுப்பு அவன் கரத்திலே கொடுக்கப்பட்டு விட்டது.
It is an important responsibility given into the hand of Joshua.
அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள அவன் விரும்பினாலும் கூட
Even though he, wa- he accepted that responsibility, he has a fear in his heart.
பயப்படுகிறவராய் இருந்தான். அதனால்தான் தேவன் அங்கே பேசுகிறார்,
That is the reason God is speaking to Joshua.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
There shall not any man be,
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை.
no man will be able to stand before thee all the days of my life.
நான் மோசேயோடு இருந்தது போல
As I was with Moses, I will be with you.
உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
I will not fail you, nor forsake you.
தேவனுடைய அழைப்பும் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலும் தேவனுடைய ஐக்கியமும் ஒரு குறுகிய வருஷத்தில் முடிவதல்ல.
God's calling is, God's foreknowing is, God's fellowship is, it is not a temporary one.
அது தொடர்ச்சியான உறவு,
It is a continuous relationship.
ஆயிரம் தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறவான உறவாயிருக்கிறது.
The Bible is saying that thousand generations he, was, he has planned to bless us.
நம் தேவன் இந்த உலகத்தை உருவாக்கினவர்.
Our God is the one who created this world.
அதனால் இந்த உலகத்தில் அவருடைய காரியமெல்லாம் தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது.
So all his works are continue in manner.
அவரால் படைக்கப்பட்ட சூரியன் தொடர்ந்து உலகத்தில் யாவருக்கும் ஒளியை கொடுத்து கொண்டே வருகிறது.
The sun, which is giving continuous light, was being created for that purpose.
இரவிலே சந்திரன் உலகத்தில் ஒளியை கொடுத்து கொண்டே வருகிறது.
When you look at the night, the moon is always giving light continually.
தொடங்கின நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் அதனுடைய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறது.
As the day it was created, till now, it is doing its work continually.
தேவனுடைய படைப்பு அவைகள் எல்லாம் அதே போல்தான் ஒவ்வொரு சந்ததியும் தொடர்ந்து வருகிறவராக அவர்கள் மூலமாக தன் நாமத்தை மையப்படுத்த விரும்புகிறவராய் இருக்கிறார்.
It is the creation glory of God. Like the same manner, all the generations, He is continually going. Through these descendants, He wants to reveal His name.
அவரை உலகத்துக்கு காண்பிக்க விரும்புகிறவராய் இருக்கிறார்.
He wants to show Himself to the world.
மீட்டுக்கொள்ள விரும்புகிறவராய் இருக்கிறார்.
He wants to redeem His people,
அவர் ராஜ்யத்திலே கொண்டு போகும்படி விரும்புகிறவராய் இருக்கிறார்.
to make Him place in the kingdoms.
மோசே மரித்த பிற்பாடு யோசுவாவை தெரிந்து கொண்டார்.
As Moses did, God chosen Joshua.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
I will never leave you, never forsake you.
அதே போல் இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், கலங்கிக் கொண்டிருக்கிற மகளே, குழப்பத்தோடு இருக்கிற மகனே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை.
Today God is saying to you, dear daughter, you are crying, you are so confused. I will not leave you. I will never forsake you.
அநேகர் உன்னை கைவிட்டு விலகியிருக்கலாம்,
Many people have forsaken and left your life.
அநேகர் உன்னை விட்டு தூரம் போயிருக்கலாம்.
Many people have moved far away from your life.
நான் விலகவே இல்லை, நான் கைவிடவே இல்லை, உன்னோடு இருக்கிறேன்.
But I never leave you. I never forsaken you. I am with you.
உன்னை கொண்டு அற்புதம் செய்ய விரும்புகிறேன், உன்னில் அதிசயம் செய்ய விரும்புகிறேன்.
Through you, I want to show my wonders. In you, I want to do my wonders in your life.
ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா?
Surrender in the presence of God today.
அன்றைக்கு யோசுவா முழுமை கொடுத்தது போல
On those days, Joshua surrendered himself to God.
இன்றைக்கு நீங்களும் நானும் கொடுக்கும்படி ஒப்பு கொடுப்போமா?
Today, let us surrender to God.
அன்பின் ஆண்டவரே, இந்த உலகத்தில் எல்லாம் விலகி போகலாம், உண்மையை விலகி போகலாம், எப்பேற்பட்ட காரியம் இருந்தால் விலகி போகலாம்.
Dear Father, everything in this world may move. Truly, they may move. Whatever the things they may get moved.
நீரோ என்னை விட்டு விலகாதவர், என்னை ஒருபோதும் கைவிடாதவர்.
But you are never movers from me. You will never forsake me, Lord.
உலகத்தின் முடிவு மட்டும் என்னோடு இருக்கிற ஒரே உறவு, ஜீவ உறவு, உண்மையான உறவு, மாயமற்ற உறவே.
Till the end of the days. The relation which you will be, you are the life giver. You are the true relative, Lord. It is not a fake, Lord.
உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம்.
I thank you for that love.
விலகாதவரே, எங்கள் குடும்பத்தை சூழ்ந்திருப்பதை பார்க்கிறோம், எங்களோடு இணைந்திருப்பதை பார்க்கிறோம்.
Lord, you will never leave. As you surrounded our families, you are united with us.
அதிசயத்தை பே- செய்வீர் என்று நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
We are waiting. You will do wonders for us.
ரீகலா சந்தரவையாதியா அப்படியே செய்ய போகிறீர்.
We thank you, Lord. Do in the same manner, Lord.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
In Jesus' name we pray.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
God bless you.